எல்லாருக்கும் எல்லாம் என்ற சமூக நீதி கொள்கையுடன் செயல்படும் நம் திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் வாழ்வு மலர நாள்தோறும் புது புது திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் கண்ணகி நகரில் ரூபாய் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி செலவில் விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து சிறப்பித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் அமையப்பெறவுள்ள இருநூற்றி எழுபத்தி மூன்று மையங்களில் தொடக்க புள்ளியாய் அமைந்திருக்கிறது இந்த முதல் மையம். இந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகள் நாள்பட்ட மறுவாழ்வு சிகிச்சை தேவைகளை நிறைவேற்றும் வகையில் ஆறு மறுவாழ்வு சிகிச்சைகள் ஒரே இடத்தில் வழங்கப்படுகின்றன. இந்த மையத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு கல்வி, கண் பார்வை அளவியல், கேட்டல் மற்றும் பேச்சு பயிற்சி, இயன்முறை சிகிச்சை, செயல்முறை சிகிச்சை மற்றும் உளவியல் சிகிச்சை போன்ற ஆறு சேவைகளை வழங்க வல்லுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஆஹ் இன்னைக்கு இங்க சிஎம் வந்து ஒன் ஸ்டாப் சென்டர்னு சொல்லிட்டு இங்க ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆஹ் ஒரு ஃப்ரீ தெரப்பி கிடைக்கிற மாதிரியான ஒரு சென்டர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
இன்றைக்கி தான் சிஎம் சார் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காரு. இங்கே இருக்க டாக்டர்ஸ்லாம் என் கூட ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உதவியாக இருக்குது.
இந்த மையத்திற்கு வரும் மாற்றுத்திறனாளிகளின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் வகையில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த மையம் நவீன தொழில்நுட்பத்துடன் செயல்படுத்தப்படுவதால் மாற்றுத்திறனாளிகள் வளாகத்திற்குள்ளும் வெளியிலும் பாதுகாப்பாக உணர வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் வசதிக்காக அவர்கள் அணுகும் வகையில் பாதுகாப்பான கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. இந்த மையம் சென்னை மாநகராட்சி, பெருங்குடி, சோழிங்கநல்லூர் ஆகிய மண்டலங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் அனைத்து வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிக்கான அனைத்தும் பார்த்து பார்த்து வடிவமைச்சிருக்காங்க.
இந்த ஒருங்கிணைந்த சேவை மையத்தினை திறந்து வைத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அங்கிருந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருடன் கலந்துரையாடி மகிழ்ந்தார். தாயுமானவரான நம் முதல்வரின் கனிவான பேச்சால் மனமகிழ்ந்த மாற்றுத்திறனாளிகள்.